கிட்டத்தட்ட 1700 ஆண்டுகளா பொம்பை பூமிக்கு அடியில தன்னோட கதையை இந்த உலகத்துக்கு சொல்ல காத்திருந்தது. பண்டைய நூல்களால் ஈர்க்கப்பட்ட ஆய்வாளர்கள் 18ஆம் நூற்றாண்டுல தான் தொலைந்து போன நகரத்தை கண்டுபிடிச்சாங்க. இதுல ரொம்பவும் மனசை பாரமாக்குற கண்டுபிடிப்புகள்ல ஒன்று அங்க கண்டுபிடிக்கப்பட்ட உடல்கள். சிதஞ்ச மனித எச்சங்களால எரிமலை சாம்பல்கள்ல உருவான வெற்றிடங்களை பிளாஸ்டரை செலுத்தி அதன் மூலம் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் பொம்பை மக்களுடைய இறுதி தருணங்களை மீண்டும் உருவாக்க முடிஞ்சுது. வேதனையுடைய வெளிப்பாடுகளால உறைஞ்ச அவர்களுடைய முகங்கள் ஒரு நொடியில மறைஞ்சு போன ஒரு நாகரிகத்தோட துயரக் கதையை சொல்லுதுங்க. இதே போல இங்க தொல்பொருள் ஆராய்ச்சியில இந்த மக்களோட செல்ல பிராணிகளான நாய்கள் மற்றும் குதிரைகளை கூட இந்த மாதிரி பிளாஸ்டர்ல படிவமா எடுத்திருக்காங்க. இந்த நேரத்துல பொம்பை மாதிரியே அமெரிக்காவில் இருக்கிற நெப்ராஸ்காவில் கிட்டத்தட்ட 12 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி உறைஞ்சு போன இன்னொரு இடம் இருக்குங்க. இதை ப்ரீ ஹிஸ்டாரிக் பொம்பைன்னே அழைக்கிறாங்க. இந்த இடத்துல 12 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி நூற்றுக்கணக்கான விலங்குகள் எரிமலை சாம்பல்ல சிக்கி இறந்துருச்சுங்க. இந்த இடத்துல 200க்கும் மேற்பட்ட அழிஞ்சு போன விலங்குகளுடைய முழு எலும்புக்கூடுகள் கிடைச்சிருக்கு. பொம்பை வெறும் தொல்லியல் இடம் மட்டும் இல்லைங்க, அது ஒரு கால பெட்டகம். அதோட பாதுகாக்கப்பட்ட இடிபாடுகள் மூலமா ரோமானிய கட்டமைப்பு, உணவு முறை, சமூக கட்டமைப்பு போன்ற எண்ணற்ற விஷயங்களை நமக்கு சொல்லுதுங்க. இது எல்லாத்துக்கும் மேலே பொம்பை இயற்கையுடைய சக்தியை நமக்கு தெளிவாக நினைவூட்டுது. நாம் என்னதான் தொழில்நுட்பத்தில் முன்னேறி இருந்தாலும் இயற்கைக்கு முன்னாடி நாம் ஒன்றுமே இல்லை. இந்த மக்கள் நீண்ட காலத்துக்கு முன்னாடியே மறைஞ்சிருந்தாலும் பொம்பை தொடர்ந்து வாழுது. இடிபாடுகள் மற்றும் நினைவு சின்னங்கள் மூலமாக அதோட கதையை சொல்லிக்கிட்டே இருக்கு. காலத்தோட ஓட்டம், மனித நாகரிகத்தோட பலவீனம் மற்றும் இயற்கையுடைய கணிக்க முடியாத சக்திகளுக்கு சான்றா இருக்கு. இந்த வீடியோவை நீங்கள் ரசிச்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்கள்.